بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى: سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. وعن أبي موسى رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: مثل الجليس الصالح والسوء كحامل المسك ونافخ الخير، فحامل المسك إما أن يحذيك وإما أن تبتاء منه وإما أن تجد منه ريحا طيبا، ونافخ الكير إما أن يحرق ثيابك وإما أن تجد ريحا خبيثا. متفق عليه. கணிதத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்ற தலைப்பின் கீழே நிறைய விஷயங்களை தொடர்ந்து அறிந்து கொண்டு வரோம். சென்ற அமர்வில் கடை வீதி குறித்த ஒழுக்கங்களையும் சாலையில் நாம் பேண வேண்டிய ஒழுங்குமுறைகளையும் நம்ம அறிந்து கொண்டோம். அதில் நம்ம இறுதியாக கடனை குறித்து நம்ம பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? கடன் வேண்டுமென்றே கடனை அடைக்க முடிந்தும் அதை காலம் தாழ்த்துவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? கடன் அடைக்க ஒருவருக்கு ஆற்றல் இருக்கு, கடன் கொடுக்க முடியும். அதாவது கடன் வாங்கியிருக்காரு, அது திரும்பவும் அடைக்க முடியும், அதற்கான அவருக்கு ஆற்றல் இருக்கு. ஆனால் வேண்டுமென்றே காலத்தை தாழ்த்துகின்றவரை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அது அநியாயம் என்று சொன்னாங்க. சரியா? செல்வந்தன் காலம் தாழ்த்துவது அநீதி என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த இதுல நான் ஒரு ஹதீஸ் மட்டும் குறிப்பிட்டுட்டு நான் இன்றைய அமர்வுக்குள் நான் செல்லலாம் நினைக்கிறேன். என்ன ஹதீஸ்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அறிவிக்கிறாங்க, அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் கான தாஜிருன் யுதாயினு நாஸ. நமக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு காலத்துல, நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவரில் ஒரு தாஜிர், ஒரு வியாபாரி இருந்தார். அந்த வியாபாரியினுடைய வழக்கம் என்னவென்றால், அவர் மக்களுக்கு கடன் கொடுக்கக்கூடியவராக இருந்தார், கடன் வழங்கக்கூடியவராக இருந்தார். ஃபைதா ரஆ முஹ்சிரன், கடனை அடைக்க சிரமப்படக்கூடியவரை அவர் காண்பார் என்றால் கடன் கொடுப்பார். கடனை அடைக்கக்கூடிய விஷயத்திலே கடனை அடைக்கக்கூடியவர் சிரமப்படுகின்றவராக இருக்கிறார், கஷ்டத்தில் இருக்கிறார், நெருக்கடியில் இருக்கிறார் என்பதை அவர் காணும் பொழுது காலலி ஃபுத்தியானிஹி, தன்னுடைய ஆட்கள் இடத்திலே அவர் சொல்லுவாரா, தஜாவசு அன், அவருடைய கடனை என்ன செஞ்சிருங்க, தள்ளுபடி பண்ணிடுங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட நல்ல மனிதராக இருந்தார் பாருங்க. வியாபாரம் செய்வாரு, அல்லாஹ்வுடைய பாதையில கடன்களையும் வழங்குவாரு. கடனை அடைக்க சிரமப்படக்கூடியவரை பார்த்து என்ன சொல்வாரா, தஜாவசு அன், அவருடைய கடனை என்ன செஞ்சிருங்க, தள்ளுபடி செஞ்சிருங்க என்று தன்னுடைய வேலையாட்களிடத்திலே சொல்லுவார். அந்த நேரத்திலே சொல்லுவார், லஅல்லல்லாஹ ஐ யதஜாவஸ அன்னா, அல்லாஹ் நம்முடைய பாவங்களை தள்ளுபடி செய்யக்கூடும், எனவே அவருடைய கடனை நீங்கள் தள்ளுபடி செய்து விடுங்கள் என்று சொல்லுவாரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபதஜாவஸ அல்லாஹு அன், அவர் எப்படி நினைத்தாரோ அதே போன்று அல்லாஹ் என்ன செஞ்சான், அவருடைய பாவங்களை மன்னித்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தி புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தியாக இருக்கு. இந்த செய்தி எதை சொல்லுது நமக்கு? ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப ஒரு கடினமான போக்குடையவனாக இருக்கக்கூடாது. கடன் கொடுப்பதற்கு அல்லாஹ் சக்தி கொடுத்திருக்கிறானா, சொல்றது புரியுதா? மேலும் அந்த கடனை வந்து வழங்க முடியாத சூழ்நிலையில கடன் வாங்கியவர் இருக்கிறார்னா அவரை போய் என்ன செய்யக்கூடாதுன்னா அவருடைய தொண்டையை பிடிச்சி அவரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த மாதிரியெல்லாம் ஒரு முஸ்லீம் என்பவன் இருக்கக்கூடாது. மாறாக அல்லாஹ் என்ன சொல்றான், அவருக்கு கடன் கொடுக்க தவணை கொடுங்க, டைம் கொடுங்க. அது மேல் அதை அந்த டைம் கொடுக்கப்பட்டும் தவணை வழங்கப்பட்டும் கடன் வாங்கியவர்களால் கடனை அடைக்க முடியவில்லை என்றால் டைம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அல்லது கடன் கொடுத்தவருக்கு அல்லாஹ் நிறைய பொருட்களை வழங்கியிருக்கான், நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கானா, அல்லாஹ்வுடைய பாதையில் அந்த கடன் அவர் என்ன செஞ்சுக்கலாம், மன்னிக்கவும் செய்யலாம். அது அவருடைய அக்கௌண்ட்ல என்னவாக கருதப்படும், குர்ஆனுடைய வசனத்தின் அடிப்படையில் சதக்காவாக கருதப்படும். எனவே நன்மையை நாடி அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாடி அந்த வியாபாரி செய்ததுனால அல்லாஹ் அவருடைய பாவத்தை என்ன பண்ணிட்டான், மன்னிச்சிட்டான். எனவே இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறதுனால இந்த ஹதீஸை நான் குறிப்பிட்டு இன்றைய அமர்வுல சஃபர் பிரயாண குறித்த ஒழுக்கங்களை நம்ம வந்து அறிந்து கொள்ள இருக்கோம். பிரயாணம் எதற்கு சொல்லுவோம்? சஃபர் என்றால் எதுக்கு சொல்லுவோம்? புரைதால இருந்து உனைசாக்கு வரத்துக்கா? சஃபர் என்றால் எதுக்கு சொல்லுவோம்? அல்லது உனைசால இருந்து புரைதாக்கு போறதுக்கா? புரைதால இருந்து மக்காவுக்கு போறதுக்கு, அல்லது உனைசால இருந்து மதீனாவுக்கு போறதுக்கு? சொல்றது புரியுதா? அதாவது சஃபருடைய வரைவிலக்கணம் என்று நம்ம வந்து பார்க்கும் பொழுது, அதாவது எதை ஒரு மனிதன் பிரயாணமாக கருதி அதற்காக கட்டு சாதனங்களை எடுத்து செல்வானோ, தயாரிப்புகளோடு செல்வானோ, அதுதான் வந்து என்னது, சஃபர். அது காலத்துக்கு காலம், இடத்துக்கு இடம் மாறுபடும். நம்ம ஊர்ல 150 கிலோமீட்டர் கடக்க வேண்டும் என்றால் அதை நம்ம என்ன நினைப்போம், பெரிய பயணமாக நினைப்போம். அதுவும் குறிப்பாக மலை பிரதேசங்கள்ல, நேபாள் போன்ற இடங்கள்ல இருக்கும் பொழுது 50 கிலோமீட்டர் கடப்பதற்கும் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும், பல மணி நேரங்கள் ஆகும். ஆனா இங்க வந்து 100 கிலோமீட்டர் கடக்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமாக இங்க வந்து நம்ம கடந்துடலாம். அதாவது காலத்துக்கு காலம், இடத்துக்கு இடம் என்பது மாறுபடும். அப்ப சஃபருடைய வரைவிலக்கணம் என்னன்னா, எதை ஒரு மனிதன் பிரயாணமாக கருதி அதற்கான கட்டு சாதனங்கள், என்ன அர்த்தம், துணி, ட்ரெஸ்ஸு, உடைமைகளை எடுத்துட்டு அங்க போய் இருக்கணும், அந்த ஒரு அடிப்படையில வந்து கிளம்பி போறான் பார்த்தீங்களா, அதுதான் வந்து என்னது சஃபர். சரியா? இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டோமா? சரி, இந்த சஃபர்ல பொறுத்தவரையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்கன்னா சில அறிவுரைகளை வந்து கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க, ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உரீது அன் உசாஃபிர, நான் சஃபர் செய்ய நினைக்கிறேன், பயணம் மேற்கொள்ள நினைக்கிறேன், ஃபௌசினி, எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்ல, கால அலைக பி தக்வல்லாஹ், முதலாவது சொன்ன உபதேசம் என்ன? அல்லாஹ்வின் அச்சம், தக்வாவை என்ன செய்யணும், பேணணும். அல்லாஹ்வுக்கு பயந்து சஃபர்ல நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சத்தை நினைவு கூர்ந்தவராக பயணத்தை மேற்கொள்ளணும். வத்தக்பீர் அலா குல்லி ஷரஃப், அல்லாஹ்வை மகிமைப்படுத்தக்கூடிய இடங்கள்ல எல்லாம் என்ன செய்யணும், தக்பீர் சொல்லணும், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லணும். குறிப்பாக நம்ம பயணத்தில் இருக்கும் பொழுது மேடான பகுதிகளை நாம் கடக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும், தக்பீர் சொல்லணும். தாழ்வான பகுதிகளை கடக்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் என்று நம்ம வந்து, அதாவது மேடான பகுதியை கடக்கும் பொழுது நம்ம வந்து அல்லாஹ் அக்பர் என்று சொல்லணும். அதே மாதிரி நம்ம தாழ்வான பகுதியை கடக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வைதா நஸல்னா சப்பஹ்னா, சுப்ஹானல்லாஹ் என்று நம்ம வந்து சொல்லணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு உபதேசத்தை செஞ்சாங்க அந்த சஹாபிக்கு. அல்லாஹ்வுடைய அச்சத்தை சஃபர்ல நம்ம வந்து நினைவுக்கு வைக்கணும். என்ன நினைக்கக்கூடாது, நம்ம வந்து அப்படியே ஜாலியாக ஆயிட்டோம், நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கிறோம்னு சொல்லி இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய காரியங்கள்ல பயணத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடாது. ஏன்னா அந்த பயணம் நம்முடைய கடைசி பயணமாக கூட இருக்கலாம், நமக்கு என்ன தெரியும். அப்போ அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய நிலையில அந்த பயணத்துல நமக்கு மரணம் வந்துடுச்சுன்னா என்ன ஆகும்? எனவே குறிப்பாக பிரயாணத்துல அல்லாஹ்வுடைய அச்சத்தை நம்ம என்ன செய்யணும், நினைவுக்குள் வைக்கணும். என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு எல்லா நிலையிலும் மாறு செய்யக்கூடாது. சஃபர்ல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னைக்கு வருத்தத்தோட நம்ம வந்து சொல்லும் பொழுது என்ன நடக்குது இன்னைக்கு பிரயாணத்துல? உம்ராவுடைய பயணத்தை விடுங்க, மற்ற பிரயாணங்கள் மேற்கொள்ளும் பொழுது என்ன நடக்குது? அந்த கார்ல போகும்போது கார்ல என்ன ஒலிக்குது? பயான் ஒலிக்குதா இல்ல வேற ஏதாவது ஒலிக்குதா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மாதிரி நம்ம செல்லும் பொழுது நடுவுல மலக்குல் மௌத் வந்துட்டா என்ன பண்ணுவோம் நம்ம?
அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த உபதேசத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சஃபர்ல மேற்கொள்வோம். அல்லாஹ்வை அஞ்சுவோம் இன்ஷா அல்லாஹ். தக்குவாவை நினைத்து தக்குவாவை மேற்கொண்டு நாம் பயணத்தை அமைப்போம். ரெண்டாவது, ரசூலுல்லாஹ் நமக்கு சொன்ன மாதிரி மேடான பகுதிகளுக்கு நாம் செல்லும் பொழுது தக்பீர் அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம். தாழ்வான பகுதிக்கு, நம்ம இறக்கமான பகுதிக்கு செல்லும் பொழுது சுபஹானல்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து நம்மளுடைய பயணத்தை நாம் வந்து அமைக்கணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ ஒரு பிரயாணி பிரயாணத்தை மேற்கொள்கிறார் என்றால் உள்ளூர்ல வசிக்கக்கூடியவர் அவருக்காக என்ன செய்யணும்? துவா செய்யணும். ரசூலுல்லாஹ் ஒரு அழகிய துவாவை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. யார் சொல்வீங்க இந்த துவாவை? அல்லது துவாவுடைய அர்த்தத்தையாவது யார் சொல்வீங்க?
அல்லாஹ் உங்களுக்கு பயணத்தை சகித்தவன்.
அதாவது மூணு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல முற்படுத்துவாங்க அந்த துவாவுல. இறைவா, உங்களுடைய இறைவா அல்லாஹ் உங்களுடைய தீனையும் உங்களுடைய அமானிதத்தையும் உங்களுடைய அமல்களின் முடிவுகளையும் அல்லாஹ் வந்து அல்லாஹ்விடத்துல நான் என்ன செய்யறேன், ஒப்படைக்கிறேன் என்று ஒரு உள்ளூர்வாசி பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவருக்கு துவா செய்வார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கால் கான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையாவது பயணத்திலே வழி அனுப்பும் பொழுது என்ன செய்வார்கள் என்றால், அஸ்தௌதியுல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாத்திம அமலிக என்று சொல்வாங்க. திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணலாம். இதற்கு முன்னாடி நான் ஒரு துவா அனுப்பிச்சு வச்சேன்ல குரூப்ல, சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஓத வேண்டிய துவா. யார் சொல்லுவீங்க இன்ஷா அல்லாஹ்? சாப்பிட்டு முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் எந்த துவா ஓதணும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க? சாப்பிடும்போது என்ன துவா சொல்லணும் அதாச்சும் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ஈஸி, பிஸ்மில்லான்னு சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லா மறந்துட்டோம்னா பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வாஹிரிஹி இல்ல அவ்வலஹு ஆஹிரஹு. அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வரஸகனி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. எப்ப மனப்பாடம் பண்ணுவோம் நம்ம இன்ஷா அல்லாஹ்? கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா அல்லாஹ்வை புகழக்கூடிய வாசகங்கள். நம்ம நிறைய விஷயங்கள் மனப்பாடம் பண்றோமா இல்லையா? நம்மளே நம்மளுடைய லைஃப்பை கம்பேர் பண்ணுவோம். துவாக்கள் இருக்கு, குர்ஆனுடைய சின்ன சின்ன சூறாக்கள் இருக்கு. அதே நேரத்தில் இந்த இடத்துல என்ன இருக்கு சொல்லுங்க? பாட்டுக்கள் இருக்கு, படத்துல வரக்கூடிய வசனங்கள் இருக்கு. நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? நம்மளுடைய நிலைமை நமக்கு தெரியும், நம்ம யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய வாழ்க்கையில பாட்டுக்கள், சினிமாவினுடைய வசனங்கள், படத்தின் வசனங்கள் அதிகமாக மேலோங்கி இருக்கு துவாக்களை விட என்றால் நான் எந்த பாதையில போயிட்டு இருக்கேன்?
நான் எந்த பாதையில போயிட்டு இருக்கேன்? என்னுடைய வாழ்க்கையில அல்ஹம்துலில்லாஹ் துவாக்கள், குர்ஆனுடைய வசனங்கள் அதிகமாக மேலோங்கி இருக்குன்னா அல்ஹம்துலில்லாஹ் நான் செல்லக்கூடிய பாதை சொர்க்கத்திற்கான பாதை. அல்லாஹ் எனக்கு அந்த பாதையை லேசாக்கி கொடுத்திருக்கிறான். என்னுடைய வாழ்க்கையில இதனுடைய அர்த்தமும் இல்லாம பாட்டு, படம், இப்படிப்பட்ட வசனங்கள் இந்த மாதிரி தான் நமக்கு ஞாபகம் இருக்குன்னா அது வந்து சரியான பாதையில அவருடைய வாழ்க்கை என்பது பயணமாகவில்லை என்று அர்த்தம். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு என்ன கொடுத்திருக்கான்? அவகாசத்தை, நேரத்தை கொடுத்திருக்கான். மனப்பாடம் செஞ்சா இன்ஷா அல்லாஹ் இந்த நிலையை நம்மாலும் அடைய முடியும். அடைய முடியாது இல்லை, நம்ம எவ்வளவு விஷயங்களை மனப்பாடம் பண்றோம், இது ஒரு சாதாரண விஷயம், நன்மையை பெற்று தரக்கூடிய விஷயமாக இருக்கு இன்ஷா அல்லாஹ். அப்போ எல்லாரும் இந்த துவா மனப்பாடம் பண்ணுவோமா? அஸ்தௌதி உக்கல்லாஹ தீனக வ அமானத்தக வ ஹவாத்திம அமலிக. நான் ஒப்படைக்கிறேன், நான் உம்மை பயணம் மேற்கொள்ளக்கூடிய உம்மை நான் அல்லாவிடம் ஒப்படைக்கிறேன். உன்னுடைய மார்க்கத்தையும் உன்னுடைய அமானிதத்தையும் நீ செய்யக்கூடிய செயல்களினுடைய முடிவையும் அல்லாவிடத்தில் நான் என்ன செய்யறேன், உன்னை ஒப்படைக்கிறேன் என்று நாம் என்ன செய்யறோம், ஒரு பிரயாணிக்கு துவாவை செய்கிறோம். அதை கேட்டு அந்த பிரயாணியை என்ன செய்யணும், துவா செய்தவருக்கு பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்லணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, அஸ்தௌதிஉக்கல்லாஹ அல்லதி லா யுதிஉ வதாஇஹு. எந்த இறைவனிடத்திலே அமானிதம் ஒப்படைக்கப்பட்டதோ அவன் அதை வீணடிக்க மாட்டான். சொல்றது புரியுதா? என்ன சொல்றாங்க? அஸ்தௌதிஉக்கல்லாஹ அல்லதி லா யுதிஉ வதாஇஹு. அல்லாஹ்விடத்தில் நான் உன்னையும் ஒப்படைக்கிறேன், அவன் அமானிதங்களை ஒருபோதும் என்ன செய்வதில்லை, வீணடிப்பதில்லை. இப்ப ரெண்டு துவா ரொம்ப ஷார்ட் துவா தான் இன்ஷா அல்லாஹ். நான் குரூப்ல அனுப்புறேன், நான் சொல்லியும் அனுப்புறேன், எழுதியும் அனுப்புறேன் இன்ஷா அல்லாஹ். இன்கேஸ் நான் தாமதப்படுத்திட்டேன்னா எனக்கு ஞாபகப்படுத்துங்க, கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். மனப்பாடம் செஞ்சு நம்ம உம்ரா போகும்போது நம்ம வழி அனுப்ப வருவோம். எல்லாரும் உம்ரா போக மாட்டோம், சரியா? அப்போ சில பேர் வழி அனுப்ப வரும்பொழுது நம்ம என்ன செய்வோம், உம்ரா செல்லக்கூடியவங்களுக்கு இந்த துவாவை சொல்வோம். உம்ரா பயணமாகக்கூடியவங்க வழி அனுப்ப வந்தக்கூடியவங்களுக்கு அஸ்தௌதி உக்கல்லாஹ் அல்லதி லா யுதிஉ வதாஇஹு என்ற அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். இது சொல்லி பழகுவோம். நீங்க நிறைய அரபியர்களை பார்த்திருப்பீங்கன்னா இந்த துவாவை வந்து சொல்லுவாங்க. சொல்றது புரியுதா? நீங்க ஏதாவது சஃபருக்கு போறீங்க, ஹஜ்ஜுக்கு போறீங்க, ஊருக்கு போறீங்கன்னா இந்த துவாவை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருப்பாங்க மார்க்கப்பட்டுள்ள மனிதர்கள், மார்க்கப்பட்டுள்ள முஸ்லிம்கள். சொல்றது புரியுதா? அப்போ இந்த துவாவை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டு துவா நான் குரூப்ல அனுப்புறேன், மனப்பாடம் பண்ணுவோம். அதன் பிறகு சஃபர் நம்ம பேண வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஒழுக்கம் என்னவென்றால் நம்முடைய தோழமை. யாரோடு டிராவல் பண்றோம்? இப்போ ஒரு டிராவல்ல போறோம்னா நிறைய புதுமுகங்கள் வருவாங்க. அதுல நம்ம யாரை வந்து நம்மளுடைய தோழமையை நம்ம வந்து ஃப்ரெண்டாக பிடிக்கிறோம், நட்பாக யாரை நம்ம வந்து பிடிச்சுக்கிறோம் என்பதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல நண்பன் என்றால் யாரு? யார் சொல்வீங்க? நல்ல நண்பன் என்னுடைய அடையாளம் என்ன?
பூ இதுல மணக்கக்கூடிய தரமான பூ.
அது உதாரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. ஆமா, அல்ஹம்துலில்லாஹ். நான் என்ன கேட்கிறேன்னா, நல்ல நண்பன் என்றால் யாரு? அந்த நண்பன் நல்ல விஷயங்களை நமக்கு ஏவக்கூடியவனாக இருக்கணுமே தவிர நம்மளை வந்து கெட்ட விஷயம், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய விஷயத்துல வந்து இழுத்து செல்லக்கூடியவனாக அந்த நண்பன் இருக்கக்கூடாது. அவனை பார்த்து அல்லாஹ்வுடைய ஞாபகம் நமக்கு வரணும். இன்று உலகத்துல நெருங்கிய நண்பர்கள் நாளை மறுமையிலே நெருங்கிய நண்பர்கள் மறுமையில பகைவர்களாக இருப்பாங்கன்னு அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு உலகத்துல ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனா மறுமையில என்ன ஆயிடும்? அந்த நட்பு ஈமானின் அடிப்படையில இருக்கலனா, நன்மையின் அடிப்படையில இருக்கலனா, நாளைக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மிகப்பெரிய எனிமையாக ஆயிடுவாங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். எனவே குறிப்பாக சஃபர்ல போகும்போது யாரிடத்துல நம்ம வந்து பழகுறோம், யாரிடத்துல நம்மளுடைய நட்பை அமைத்துக் கொள்றோம், யாரோடு நாம் செல்கின்றோம் என்ற விஷயத்துல கவனமாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க. புகாரி முஸ்லீம்ல வந்த உதாரணம் என்ன சொல்றாங்கன்னா, மசலுல் ஜலிஸ் சாலிஹி வஸ்ஸு, நல்ல தோழமை கெட்ட தோழமை இரண்டிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னவென்றால், இரண்டிற்குமான உதாரணம் என்னவென்றால், நல்ல தோழமை எப்படிப்பட்டது என்றால் கஹாமிலில் மிஸ்கி வனாஃபிகில் கீர், நறுமணத்தை விற்கக்கூடியவர், குறிப்பாக மிஸ்க் கஸ்தூரியை சுமக்கக்கூடியவரும், வனாஃபிகுல் கீர் அதாவது உலையில வந்து ஊதக்கூடியவர், ஊதுவாங்கல்ல, இப்போ இரும்பை வந்து இது பண்ணும்போது ஊதி இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேரும் எப்படியோ அதே மாதிரி தான் நல்ல தோழமையும் கெட்ட தோழமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதற்கு விளக்குறாங்க. ஃபஹாமிலுல் மிஸ்க், கஸ்தூரியை சுமக்கக்கூடியவர். அதாவது நம்ம புரிதலுக்கு என்ன சொல்லலாம், ஒரு அத்தர் கடைக்கு நம்ம போறோம்னு வைங்களேன், இல்லை அத்தர் வியாபாரி, சரியா, நறுமணத்தை சுமக்கக்கூடியவர் என்ன செய்வாரு, இம்மா யுஹ்தியக்க, அந்த நறுமணத்தை நமக்கு வந்து அன்பளிப்பாக தரலாம், அல்லது அவரிடமிருந்து அந்த அன்பளிப்பை, அந்த நறுமணத்தை நாம் வாங்கி கொள்ளலாம், அல்லது நம்ம அங்க சென்றாலே என்ன ஆயிடும், அந்த வாசனை நம்ம மீது வீச தொடங்கிடும். ஒரு அத்தர் கடைக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளுடைய ட்ரெஸ்ல என்ன ஆயிடும், வாசனை வீச தொடங்கும். அந்த மாதிரி தான் நல்ல நட்பு இருக்க வேண்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே தகாத நட்பு, கெட்ட தோழமைக்கு உதாரணம் சொல்லும் பொழுது வனாஃபிகுல் கீர், உலையில வந்து ஊதக்கூடியவர், அவர் என்ன செய்வார், அங்க போய் நம்ம நின்றோம்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸு கருகி போயிடும், அதை எரித்து அவர் கரித்து விடுவார். அல்லது அங்கு சென்றால் நறுமணம் வீசுமா, இல்ல துர்வாடை துர்நாற்றம் வீசும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கு. ஜஸ்ட் நம்ம தமிழ்ல கூட ஒன்று சொல்லுவோம்ல, பூவோடு நாரும் சேர்ந்தா என்ன சொல்லுவோம், நார், அதாவது என்னது சொல்லுங்க, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். அதுதான் நல்ல தோழமை. நாறு தான், ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த பூவோட இருந்துச்சுன்னா அந்த நாரும் என்ன ஆகும்? ஸ்மெல் வரும். அந்த மாதிரி தான் நல்ல நண்பர்கள், நல்ல நட்பு என்பது. அவரை பார்த்தா அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லுவார், நன்மை ஏவுவார். சரியா, தொலை போற நேரத்துல வாப்பா ஒரு 5 நிமிஷம் நமக்கு கிடைக்குது, நமக்கு தம் போட்டு வந்துடலாம் அப்படி சொல்லக்கூடியவர் நல்ல நண்பர் கிடையாது, நல்ல நண்பர் கிடையாது. சரியா, இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புகாரில ஒரு செய்தி வருது, தனியாக சஃபர் செய்யறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்கன்னா வெறுத்து இருக்கிறாங்க. தடுக்கலை, வெறுத்து இருக்கிறாங்க. வெறுத்து இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? மேற்கொள்ளாம இருக்கிறது நல்லது. அத்தியாவசிய தேவை இருந்துச்சுன்னா செய்துதான் ஆகணும், அப்படிப்பட்ட ஒரு கட்டாய சூழல் இருந்துச்சுன்னா அது வேற. ஆனா பொதுவாக ஜென்ரலாக தனியா பயணத்தை மேற்கொள்வது மார்க்கத்துல வெறுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லவ் யஅலமு நாசு மா ஃபில் வஹ்ததி மா அஅலமு மா சார ராகிபுன் பிலைலின் வஹ்தஹு. குறிப்பா இரவுல, தனியானா எப்பவுமே இல்லை, இரவுல தனியாக பயணம் மேற்கொள்வதில் இருக்கக்கூடிய சிரமங்களை, நான் அறியக்கூடிய சிரமங்களை மக்கள் அறிவார்கள் என்றால் என்ன செய்ய மாட்டாங்க, நைட்ல தனியாக டிராவல் பண்ண மாட்டாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. எனவே இது வந்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வராங்கன்னா, இது வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு, சிறந்தது கிடையாது. நைட்ல குறிப்பாக சிங்கிளா டிராவல் பண்றது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அதுல பல ஆபத்துகள், பல விஷயங்கள் வந்து அதில் நிறைந்திருக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அதே மாதிரி நம்ம சஃபர் எப்போ போகணும், காலையில சஃபர் மேற்கொள்ளணுமா இல்லை நைட்டு மேற்கொள்ளணுமா கேட்டால் ரெண்டு விதமான ஹதீஸுகளும் நமக்கு வந்து வந்திருக்கு. அதுல குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஹதீஸ்ல இருந்து உலமாக்கள் விளக்குறாங்க, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபி புக்கூரிஹா. ரசூலுல்லாஹ் வந்து துவா செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான துவா நண்பர்களே. அஹ்மத் அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அல்லாஹும்ம யா அல்லாஹ் பாரிக் லி உம்மதி, என்னுடைய உம்மத்திற்கு பரக்கத்தை செய்வாயாக. எந்த விஷயத்துல? ஃபி புக்கூரிஹா. புக்கூர்னா என்னன்னா காலை, அதிகாலை நேரத்திலே என்னுடைய உம்மத்துக்கு என்ன செய்வாயாக, பரக்கத்தை செய்வாயாக. இது வந்து நம்ம வந்து உணரலாம். நம்ம காலையில நம்ம வந்து எழுந்து செய்யக்கூடிய இந்த வேலை என்பது மிகவும் சிறப்பாக ஒரு விஷயமாக இருக்கும். அது ரொம்ப ஒரு பரக்கத் மிக்கதாக இருக்கும். காலை கடமையை நிறைவேற்றிவிட்டு அன்று நாம் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அது எளிதாக நடக்கும். காலை கடமையை நிறைவேற்றாமல் தொழுகையில் ஈடுபடாமல் அந்த முழுவதும் நாம் இருந்தோம் என்றால் அது அந்த நாள் முழுவதுமே நமக்கு சோம்பேறித்தனமாக செல்லும் என்பதில் நாம் யதார்த்தமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு நாம் என்ன செஞ்சுக்கலாம், இதை நம்ம வந்து உணரலாம். எனவே காலை நேரம் பரக்கத் பொருந்திய நேரமாக இருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைவருக்கும் இந்த காலை நேரத்துல நல்ல முறையில பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. சொல்லக்கூடிய என்னையும் இணைத்து கொண்டே சொல்கிறேன், இந்த காலை நேரத்திலே எழுந்து அதிலே நல்ல செயல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக.
அப்போ காலை நேரத்துல இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, வக்கான இதா பஅஸ சரியத்தன் அவ் ஜைஷன் பஅஸஹும் ஃபி அவ்வலின் நஹார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது படையை வந்து அனுப்புகிறார்கள் என்றால் என்ன செய்வாங்கன்னா, காலை பொழுது, அதிலும் குறிப்பாக பகலுடைய அந்த ஆரம்ப நேரத்துல என்ன செய்வாங்கன்னா அனுப்பி வைப்பாங்க. அப்போ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம், காலை நேரத்துல டிராவல் பண்றதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துவாவும் செஞ்சிருக்கிறாங்க, அனுப்பியும் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அலைக்கும் பித்துல்ஜா, இரவில் பயணத்தை மேற்கொள்ளுங்கள் என்று ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மாறும். ரசூலுல்லாஹ் நைட் டிராவலை வந்து ஏன் சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஃபஇன்னல் அர்த துத்வா பில்லைல், இரவில் பூமி என்பது சுருக்கப்படுகின்றது. என்ன சொல்ல வராங்கன்னா, நைட்ல டிராவல் பண்ணா வேகமாக டெஸ்டினேஷனை போய் அடைஞ்சிடலாம். நம்ம உம்ராக்கு போகும்போது இதை உணரலாமா இல்லையா? நம்ம ஜொஹர் நேரத்துல கிளம்புறோம், நைட்டு ஜொஹர்ல ஆரம்பத்தில் அவங்க எடுத்த எடுப்புல வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து போவாங்க. ஆனால் நைட்ல என்ன பண்ணுவாங்க, நமக்கே தெரியாது இவ்வளோ சீக்கிரம் வந்து வந்துட்டாங்களான்னு கூட சில நேரங்களில் நம்ம வந்து நினைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைனல் அர்த துத்வா பில்லைல், இரவு என்பது இரவில் பூமி சுருக்கப்படுகின்றது. அதாவது என்னன்னா வேகமாக செல்வதற்கு இரவு வழிவகுக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு செய்தியும் எதை நமக்கு உணர்த்துதுன்னா, அது சூழ்நிலைகளை பொறுத்து அமையும். காலையிலும் செல்லலாம், இரவு நேரங்களிலும் நாம் பயணத்தை மேற்கொள்ளலாம். அல்லது காலையில தொடங்கிட்டு அதை இரவுல நம்ம என்ன செய்யலாம், அதை வந்து கண்டினியூ பண்ணலாம் என்பதையாகவும் நம்ம வந்து இந்த ஹதீஸை வந்து புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி டிராவல் பண்ணும்போது என்ன துவா சொல்லணும்? ஒரு டிராவல் பண்றோம்னா நம்ம எந்த துவாவை சொல்லணும்? யாராவது சொல்வீங்களா? சுபஹானல்லதி சக்கர லனா ஹாதா ஒமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். ரொம்ப அருமையான வாசகம் நண்பர்களே. ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்கன்னா, சுபஹானல்லதி சக்கர லனா ஹாதா, இந்த பயணத்தை எங்களுக்காக வசப்படுத்தி கொடுத்த அல்லாஹுவை நாங்கள் புகழ்கிறோம். ஒமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இது எங்களுக்கு அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து இந்த பயணம் லேசாக்கப்பட்டிருக்கின்றது, மேலும் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் மீண்டும் செல்ல இருக்கிறோம் என்று இந்த துவாவை சொல்லி நம்ம என்ன செய்யணும், பயணத்தை ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு முறையும் டிராவல் பண்ணும்போது இந்த துவா சரியா. சஃபர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு துவா இருக்கு, இதோட சில வாசகங்கள் சேர்க்கப்படும். இது வந்து என்னன்னா டிராவல் பண்ணும்போது, அதாவது ஜென்ரலா இப்ப சஃபரை நம்ம ஸ்டார்ட் பண்றோம்னா அப்போ ஒரு துவா இருக்கு. அந்த துவாவில் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று மூன்று முறை சொல்லி இந்த துவாவை ஓதி, சுபஹானல்லதி சஹர்லனா என்ற துவா ஓதி, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத் தக்வா என்று நம்ம ஓதுவோம்ல, அது பெரிய துவா.
இந்த துவா எப்போனா, இப்போ நம்ம ஒரு டிராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், திரும்ப பஸ்ஸை நிப்பாட்டுறோம் அல்லது வாகனத்தை நிப்பாட்டுறோம், திரும்ப வாகனத்தை ஸ்டார்ட் பண்றோம்ல, அந்த நேரத்தில் ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன செய்யணும்? சுபஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரின் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபுன் என்ற அந்த துவாவை நம்ம வந்து சொல்லணும். புரியுதா? நான் இப்போ என்ன சொன்னேன்? டிராவலை ஸ்டார்ட் பண்ணும் போது, சஃபரை ஸ்டார்ட் பண்ணும் போது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற அந்த நீண்ட துவா. சஃபருக்குள்ள நம்ம போயிட்டோம், டிராவல்குள்ள போயிட்டோம், பஸ்ஸை நிப்பாட்டுறோம் அல்லது வாகனத்தை நிப்பாட்டுறோம், திரும்ப நம்ம வந்து என்ன செய்யறோம்? வாகனத்தை எடுக்கும் பொழுது நம்ம சுபஹானல்லதி சக்கர லனா ஹாதா என்ற துவாவை நம்ம வந்து என்ன பண்ணணும், ஓதணும். இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரி, மீதி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம என்ன செய்வோம்னா அல்லாஹ் நாடினால் அடுத்த வாரம் நம்ம வந்து படிப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய சில பகுதிகளை இப்போ நம்ம அறிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த விஷயங்களை தெரிந்து கொண்டோமோ அதை முன்வைத்து நம்மளுடைய பயணத்தை அமைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக.